வண்ணனவன் நினைவில் வந்த கண்ணனவன். நீலமேக வண்ணனவன் நினைவில் வந்த கண்ணனவன். பீலிமயில் சூடியவன் பீதாம்பரம் உடுத்தியவன். பீலிமயில் சூடியவன் பீதாம்பரம் உடுத்தியவன். வெண்ணையை திருடியவன் எண்ணமெல்லாம் நிறைந்தவன். வெண்ணையை திருடியவன் எண்ணமெல்லாம் நிறைந்தவன். எண்ணமெல்லாம் நிறைந்தவன். சின்னஞ்சிறு குழந்தையவன் மண்ணை அள்ளி தின்றவன். சின்னஞ்சிறு குழந்தையவன் மண்ணை அள்ளி தின்றவன். வாய் திறந்து காட்டியவன் உலகை வாயில் கொண்டவன். வாய் திறந்து காட்டியவன் உலகை வாயில் கொண்டவன். ஆனிரையை மேய்த்தவன் குழலூதி கழித்தவன். ஆனிரையை மேய்த்தவன் குழலூதி கழித்தவன். கோபாலன் ஆனவன் கோபிகையை கவர்ந்தவன். கோபாலனானவன் கோபிகையை கவர்ந்தவன். கோபிகையை கவர்ந்தவன். கோவர்தன மலை தாங்கி குடையாக பிடித்தவன். கோவர்தன மலை தாங்கி குடையாக பிடித்தவன். காளிங்கன் மீதேறி நர்த்தனமும் அடியவன். காளிங்கன் மீதேறி நர்த்தனமும் அடியவன். நர்த்தனமும் அடியவன் ஓ நர்த்தனமும் அடியவன். கம்சனை வதம் செய்து வம்சத்தை காத்தவன். கம்சனை வதம் செய்து வம்சத்தை காத்தவன். பாரத போர்தனிலே கீதையும் சொன்னவன். பாரத போர்தனிலே கீதையும் சொன்னவன். கீதையும் சொன்னவன். நீலமேக வண்ணனவன் நினைவில் வந்த கண்ணனவன். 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 பீலிமயில் சூடியவன் பீதாம்பரம் உடுத்தியவன். பீலிமயில் சூடியவன் பீதாம்பரம் உடுத்தியவன். வெண்ணையை திருடியவன் எண்ணமெல்லாம் நிறைந்தவன். வெண்ணையை திருடியவன் எண்ணமெல்லாம் நிறைந்தவன்.
எண்ணமெல்லாம் நிறைந்தவன் சின்னஞ்சிறு குழந்தையவன் மண்ணை அள்ளி தின்றவன் சின்னஞ்சிறு குழந்தையவன் மண்ணை அள்ளி தின்றவன் வாய் திறந்து காட்டியவன் உலகை வாயில் கொண்டவன் வாய் திறந்து காட்டியவன் உலகை வாயில் கொண்டவன் உலகை வாயில் கொண்டவன் ஆனிரையை மேய்த்தவன் குழலோதி கழித்தவன் ஆனிரையை மேய்த்தவன் குழலூதி கழித்தவன் கோபாலன் ஆனவன் கோபிகையை கவர்ந்தவன் கோபாலனானவன் கோபிகையை கவர்ந்தவன் கோபிகையை கவர்ந்தவன் கோவர்தன மலை தாங்கி குடையாக பிடித்தவன் கோவர்தன மலை தாங்கி குடையாக பிடித்தவன் காளிங்கன் மீதேறி நர்த்தனமும் அடியவன் காளிங்கன் மீதேறி நர்த்தனமும் அடியவன் நர்த்தனமும் அடியவன் கம்சனை வதம் செய்து வம்சத்தை காத்தவன் கம்சனை வதம் செய்து வம்சத்தை காத்தவன் பாரத போதனிலே கீதையும் சொன்னவன் பாரத போதனிலே கீதையும் சொன்னவன் கீதையும் சொன்னவன் நீலமேக வண்ணனவன் நினைவில் வந்த கண்ணனவன் நீலமேக வண்ணனவன் நினைவில் வந்த கண்ணனவன். பிருந்தா.